உத்தரகாண்ட் மாநில அரசு பள்ளிகளில் காலை வழிபாட்டு கூட்டத்தில் பகவத்கீதை உபதேசம் கட்டாயம்- மாநில பாஜக அரசு அறிவிப்பு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திமுக தோல்வி பயத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என anbumani ramadoss குற்றச்சாட்டு. திருச்சியில் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதால் மூடப்படும் மத்திய பேருந்து நிலையம்- ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரின் வாழ்வாதாரம் பாதிப்பு. கேரள மாநிலம் பாலக்காட்டில் மேலும் ஒருவருக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு. நலவாழ்வு துறையினரின் கண்காணிப்பு தீவிரம். தமிழகத்தில் அதிமுக கூட்டணி தொடர்பாக தான் எடுக்கும் முடிவே இறுதியானது என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். தென்காசி அருகே அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அரசு பள்ளியில் உணவு ஒவ்வாமையால் ஒன்பது மாணவிகள் மருத்துவமனையில் அனுமதி. உடுமலைப்பேட்டை அருகே சீரான குடிநீர் விநியோகம் கோரி கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. சிவகங்கை அருகே பாசன நீரை தடுத்து வந்த மண்குவாரிகளை மூட மாவட்ட ஆட்சியர் ஆணையிட்டிருப்பதற்கு விவசாயிகள் வரவேற்பு. திருவண்ணாமலையில் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்த முயற்சி, காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு. கிருஷ்ணகிரி கேஆர்பி அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு, ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற ஏற்பாடு.